இப்ப பெண்கள் வந்து நகைச்சீட்டு வந்து நகை கடையில போடுறோம் அவங்க வந்து இந்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இது பண்ணி வெறும் நகை கட்டின காசுக்கு நகை வாங்கிக்கலாம் சொல்றாங்க சேதாரம்ன்றது வந்து வட்டியில வந்து சேருமா பிளஸ் நமக்கு அதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் கூட அவங்க எதுவும் போடுறது இல்ல நம்ம கட்டுற காசுக்கு நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறோம் அது கொஞ்சம் நகைச்சீட்டு சராசரி நடுத்தர குடும்பத்திற்கு ஒரு லோவர் மிடில் கிளாஸ் அல்லது அப்பர் மிடில் கிளாஸ் யாராக இருந்தாலும் ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்லாம் செலவழிச்சு என்ன செய்ய முடியாது நகை வாங்குவது சாத்தியம் இல்லை இப்போ இதுக்காக நகை கடைக்காரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச தொகையை ஒரு ஸ்கீமில் கொண்டு வாங்க கொடுத்துட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கடந்த பிறகு எந்த தொகை வருதோ அந்த தொகைக்கு நாங்கள் நகையை தரணும் ஆனா அந்த வேல்யூக்கு உண்டான செய்கூடி சேதாரத்தை நாங்க வந்து ரெடியூஸ் பண்ணிடுறோம் கழிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இது கூடுமா இது மாதிரி சேரலாமான்னு கேட்டு நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த மாதிரி நகைச்சீட்டு நடத்துவதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது அந்த பிரச்சனையை களைஞ்சிட்டா இது கூடும் முதல் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் லகனல் லாகு ஆக்கில ரிபா வட்டியை வாங்கி உண்ணக்கூடியவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் ஓ மூக்கில வட்டிக்கு விட்டு சாப்பிடக்கூடியவர்கள் வட்டிக்கு கடன் விடுறாங்கல்ல சம்பாதிக்கிறதுக்காக அவங்களே அல்லா சபிக்கிறான் வட்டிக்கு கணக்கெழுதுபோக்கிறான் அல்லா சபிக்கிறான் மேலும் அதுக்கு ரெண்டு சபிக்கிறான் என்று அது மட்டும் இல்லாமல் வட்டிக்கு ஒரு மனிதன் அவன் விடுகிறான் வைக்கிறான் என்று சொன்னால் ஹர்பி ஆகி வர சொல் அல்லா ரசூலுக்கு எதிராக நீ தைரியமா இருந்தா போது போவாங்க என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான் அப்ப இதெல்லாம் ஆழமா நமக்கு என்ன சொல்லுது வட்டி என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டியது இப்ப இந்த சிந்தனையோடு நீங்க நகைச்சீட்டுக்கு வரணும் நகைச்சீட்டுல நீங்க மாதம் மாதம் பணத்தை சிறுசேமிப்பாக கொடுத்து பெரிய தொகையாக அது வரும் அந்த மதிப்பிற்கு நிகராக நகையை வாங்குவது தவறு கிடையாது பிரச்சனை எங்கு பிரச்சனை இருக்கு தெரியுமா அந்த சிறுசேமிப்புக்காக வேண்டி அந்த நகை கடைக்காரர்கள் தங்களுடைய செய்கூலி சேதாரத்தை குறைச்சிக்கிறேன்னு சொல்றான் பாருங்களேன் அதான் பிரச்சனை இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்க வந்து பணத்தை கட்டுறீங்க கட்டி அஞ்சு லட்சம் ரூபாய் கட்டி இருக்கீங்க அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்குறீங்க ரைட் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கும் போது நீங்க எவ்வளவு பணம் கொடுக்கணும் அஞ்சு லட்சத்தி பதினஞ்சு இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் அவன் வந்து தள்ளுபடி பண்றான் கேட்டா என்ன சொல்றான் எங்களுக்கு நீங்க பணம் கொடுத்தீங்க சேர்ந்தீங்க நாங்க உங்களுக்கு ஆஃபர் பண்றோம் அதுல அவனுக்கு ஆதாயம் இருக்கு அதனாலதான் நம்ம ஒரே நினைச்சு நீங்க கேக்குறீங்க ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறோன்னா இது மாதிரி லலிதா சோல்றி மாதிரியோ இல்லை ஒரு பெரிய ஒரு நிறுவனம் மாதிரியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பணம் கொடுப்பான் அப்போ எத்தனை கோடி வரும்னு பாருங்க இந்த கோடியை வாங்கி நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு நகை வாங்குறதுக்குள்ள அவன் அந்த ஒரு பத்து கோடி ரூபாயை வச்சு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் ஆச்சுன்னா சம்பாரிச்சிருவான் சொல்றோம் புரியுதா அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணி டேர்ன் ஓவர் பண்ணி பெரிய ஒரு தொகையை சம்பாரிச்சிட்டு உங்களுக்கு அவன் ஐயாயிரம் ரூபாய் விட்டு கொடுக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது கோடிக்கணக்கான ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் விட்டு கொடுக்கற பெரிய விஷயமா நான் கேட்குறேன் இல்ல இந்த மாதிரி கொடுங்க சேருங்க ஆனால் உங்களுடைய பணத்திற்கு நிகரான அந்த பொருளைத்தான் வாங்க வேண்டுமே ஒழிய வேற எதையும் வாங்கக்கூடாது இஸ்லாத்தில் இன்னொரு தடை இருக்கிறது நகை வாங்கும் போது தங்கம் வாங்கும் போது நம்ம எப்படி வாங்க வேண்டும் என்று சொன்னால் எதம்பியது நிகருக்கு நிகர் கைக்கு கை மிசிலம்பி மிசிலி அளவிற்கு அளவு உடனுக்கு உடன் என்று தான் வருகிறது அப்ப நீங்க அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்கன்னு சொன்னா அந்த அஞ்சு லட்சத்துக்கு மதிப்பான நகை தான் செய்யணும் வாங்கணும் அதே மாதிரி அளவுக்கு அளவு போன்றுக்கு போன்று போல அதுவும் இது போல இதுவும் அது போலன்னு போல என்ன அர்த்தம் நீங்க கொடுத்த தொகைக்கு தான் நகை வாங்கணுமே உடைய கொடுத்ததை விட கூடுதலா வாங்குற மார்க்கத்தை கூடுமா கூட இப்போ பிரச்சனை வந்து நஷ்டம் உங்களுக்கு இல்ல அவனுக்கு தான் ஆனா அது நஷ்டம் கிடையாது ஐயாயிரம் ரூபாய் நஷ்டப்படுற மாதிரி தெரியும் ஆனா அதை வச்சு அவன் லட்சம் ரூபாய் என்ன செஞ்சுட்டு இருப்பான் லாபம் அடைஞ்சிட்டு இருப்பான் புரியுதா அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தப்பு காலாகிறோம்னா வட்டிக்கு நாம வந்து கொடுக்கக்கூடிய வகைக்கு ஆளாகும் அஞ்சு லட்சம் ரூபா பணம் கட்டுறோம் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்குறோம்னா பத்தாயிரம் ரூபாய் நம்ம வந்து அவனுடைய காசு சுரண்டோம் இப்படி சுரண்ட கூடாது இது மார்க்கத்துல தப்பு இந்த மாதிரி சீட்டை தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க நடுத்தர வர்க்கம் யாரும் பயன்படுத்தாதீங்க ஒண்ணு எந்த செய்தி செல்லுபடியாகும்னா இப்போ நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சில பேர் நகைக்கடை நடத்துறாங்க அவங்க எப்படி வந்து கரெக்டா இந்த லூப் லைனை பயன்படுத்தி நடத்துறாங்கன்னு சொன்னா அஞ்சு லட்ச ரூபா நீங்க கொடுங்க ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ கொடுக்குறீங்களா சரி அஞ்சு லட்சத்துக்கு அன்னைக்கு என்ன நகை இருக்கோ அதை நாங்கள் கொடுத்தோம் பிரச்சனை முடிஞ்சு அந்த அஞ்சு லட்சத்தை விட கூடுதலாகவும் நாங்கள் கொடுக்கல குறைச்சலாகவும் நாங்கள் கொடுக்கல இந்த மாதிரி செய்வது மார்க்கத்தில் போகும் சிறுசேமிப்பு செய்து நகை வாங்குவதை தப்புன்னு நம்ம சொல்லல அவ்வளவுதான் முடியும் அப்படி நீங்க வந்து கொடுக்கும் போது அதை விட கூடுதலா வேல்யூபிள் என்ன செய்யக்கூடாது நம்ம ஏன் பண்ணக்கூடாது ஈட்ட கூடாது தான் மார்க்கத்துல உள்ளது அதை நீங்க புரிஞ்சுக்கங்க எனவே நீங்க கொடுக்கக்கூடிய தொகைக்கு செய்குலி சேதாரம் இல்லாம கொடுக்கறன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க அதை வந்து ஏத்துக்காதீங்க அதை நீங்க விட்டுருங்க அதை தவிர்த்துக்கிட்டு என கொடுக்குற தொகைக்கு நீங்க எப்போ கொடுத்தா போதும் என்று சொல்லி கேளுங்க அதுக்கு யார் உடன்படுறாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் என்ன செய்யலாம் உங்களுடைய இந்த தொடர்புகளை வைத்துக் கொள்ளலாமே உடைய கூடுதலாகவும் குறைவாக கொடுப்பது கண்டிப்பாக வட்டியினுடைய ஒரு மாந்திரம் தான் அது கண்டிப்பாக கூடாது அதை நீங்க தவிர்த்துங்க